ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் நிறைய படிச்சிருக்கேன், என்கிட்ட எத்தனை டிகிரி இருக்குது, எனக்கு தெரியாதது ஒன்றும் இல்லைன்னு கர்வம் இருக்கா உங்களுக்கு? அப்படின்னா அதை தூக்கி ஓரமாக வச்சிடுங்க. நம்ம வாழ்க்கையில் கற்றுக்கிற முக்கால்வாசி விஷயங்கள் நம்ம பாட புத்தகத்திலிருந்து வர்றதில்லை. ஒரு சிங்கத்தை நேருக்கு நேராக பார்க்கும்போது என்ன பண்ணணும்னு எந்த பாட புத்தகத்தில் சொல்லி கொடுத்துருக்காங்க? பித்தாகோரஸ் தியரியை வச்சு இதை சரி பண்ண முடியுமா? ஓடிடுன்னு மனசு சொல்லும், ஆனால் ஓடினால் கதை முடிஞ்சிரும். வச்ச கண்ணு வாங்காமல் சிங்கத்தையே பார்க்கணும். நிற்கிற இடத்தை விட்டு நகரக்கூடாது. முடிஞ்ச வரை உங்களை பெரிய உருவமாக காட்டிக்கணும். இதுக்கப்புறம் சிங்கம் என்ன பண்ண முடிவு பண்ணுதோ அதுதான் உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கும். வாழ்க்கையில் நான் எல்லாமே கற்று முடிச்சிட்டேன்னு ஒரு தருணமே கிடையாதுங்க. எப்போ ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் வரும்னே தெரியாது. உலகத்திலேயே மிக நீளமான ஆல்ப்ஸ் மலையிலே ஒரு விமானம் விபத்துக்குள்ளானது. -30 டிகிரி குளிரில் காப்பாற்ற யாராவது வருவாங்கன்னு காத்து கிடக்குறாங்க அந்த விபத்தில் உயிர் தப்பியவர்கள். ஆனால் அரசாங்கம் அந்த விபத்தில் எல்லோரும் இறந்துட்டாங்கன்னு நினச்சி தேடுதல் பணியை கைவிட்டுடுறாங்க. பசியோட பல நாட்கள் காத்திருந்தவர்கள் வேற வழியே இல்லை, உயிர் தப்பிக்கணும்னு இறந்தவர்களின் உடலை சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. 20ஆம் நூற்றாண்டின் மிக பெரிய சர்வைவல் ஸ்டோரி தான் இது. கம்ஃபர்ட் சோனை விட்டு ஏன் வெளியே வரணும்னு கேட்பவருக்கான பதில் இது. கஷ்டங்களை பார்த்தவர்களால் சில கஷ்டமான நேரங்களில் தப்பித்து கொள்ள முடியும். கம்ஃபர்டாக இருந்தவர்களுக்கு அது கடினம். நான் ஒரு ஆண், நான் ஏன் சமைக்க கற்றுக்கணும்னு சில பேர் கேட்கும் போது எனக்கு தோணும், அடுத்த வேளை உங்களுக்கு பசிக்குமா? அப்போ நீங்களும் சமைக்க கற்றுக்கணும். அது அத்தியாவசியமான ஒன்றுன்னு நான் நினைக்கிறேன். நான் மெரைன் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன்னு சொல்லுபவர்களிடம் முதலில் நான் கேட்பது உங்களுக்கு நீச்சல் தெரியுமான்னு தான். பெரிய பெரிய விஷயங்களை கற்றுக்கிட்டோம்னு நினைக்கிற நமக்கு பேசிக்கான வாழ்க்கைக்கு தேவையானது தெரியாமல் இருக்கக்கூடும். அந்த சின்ன விஷயம் வாழ்க்கையில் ஆபத்தான காலத்தில் கை கொடுப்பதாக இருக்கும். நான் சொல்ல வர அறிவுரை, வாழ்க்கையிலேயே ஒவ்வொரு நிமிஷமுமே நாம் ஏதாவது கற்றுக்கிட்டே தாங்க இருக்கோம். ஏதாவது ஒரு சர்வைவல் ஸ்டோரியை கேட்கும்போது இந்த இடத்துல நான் இருந்திருந்தா என்ன பண்ணியிருப்பேன்னு தான் யோசிப்பேன். அந்த மாதிரி நேரங்களில் நாம் வச்சிருக்கிற டிகிரி, பணம் எல்லாம் ஒன்றும் இல்லாமல் போய்விடும். எல்லாமே எனக்கு தெரியுங்கிற மனநிலையிலிருந்து வெளியே வந்து வாழ்க்கையிலே சின்ன சின்ன விஷயங்களை கூட கற்றுக்குங்க. நீங்கள் எதிர்பார்க்காத நேரங்களில் அது கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.